என்ன சொல்றா?
எவளோடு நான் சேர வேண்டும் என்று ஒரு வார்த்தை உரைத்ததற்கே இத்தனை கோபத்தோடு என்னை துரத்தி கொண்டு வருகின்றார்.
ஆமாங்க.
ஆனால் இவள் எப்படிப்பட்டவள்? காமத்திற்காக உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை பேர்த்தெடுத்து கொடுத்தவள். நாடாம இவளுக்கு நெற்றிக்கண் என்றான் பார்க்காத.
என்னங்க?
ஆதியிலே நெற்றிக்கண்ணோடு பிறந்தவள் யார் தெரியுமா?
யாரு?
இவளுக்கு தான்.
ஏய்.
ஆதியில தான் ஈசனுக்கு நெற்றிக்கண்.
ஆமாங்க.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இது என்ன யுகம்?
என்ன யுகம்?
இது கலியுகம்.
கலியுகம்.
இதற்கு முன்பதாக கிரேதா, திரேதா, துவாபர, கலியுகம் இந்த நான்கு யுகத்திற்கு முன்னாடி ஒரு யுகம் மணியுகம்.
ஆமாங்க.
மணியுகம் எப்படி இருந்தது?
எப்படி?
மண்மேடாக இருக்கின்ற சமயத்திலே பாதியாக வெடித்தது.
ஆமாங்க.
அப்படி வெடித்த உடனே பாதி ஆகாயம், பாதி பூமி.
ஏய்.
இடையிலே ஒரே ஒரு உருவம் அண்ட சராசரமாக சிரம் விண்ணிலும் பாத மண்ணிலும் கோடாரி வற்கள் கோழிமுட்டை கண்கள் காதிலே கொண்டலம் கழுத்திலே ஆறு இடுப்பிலே ஒட்டியானம் காலிலே தண்டை கொலுசு பம்பட்டை மயிரோடு ஏற்பட்டவுடனே நாம் மட்டுமே தனித்து பிறந்திருக்கின்றோம். இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் ஜீவராசிகளை படைக்க வேண்டும் என்று ஓடி அலைகின்றார், திரிகின்றார்.
ஆமாங்க. ஏய்.
எந்த ஒரு ஜீவராசியும் இல்லாத காரணத்தால் உயிரினங்களை படைக்கின்ற சமயத்தில் முதல் ஒரு பிடி மண்ணை எடுத்தால் ஒரு உயிரை படைத்தால் அந்த உயிர் இவளை பார்த்து அம்மா என்று வந்தது.
அதனால்தான். ஆமாங்க.
பிள்ளை இல்லாத குறைக்கு பிள்ளையாக அமர்த்தினாள்.
ஆமாங்க.
இரண்டாவது உருவம் இவளை பார்த்து தங்கா என உரைத்தது.
ஆமாங்க.
அண்ணன் இல்லாத குறைக்கு அண்ணனாக இருக்க வேண்டும் என்ற அந்த கண்ணனை அமர்த்தினாள்.
ஆமாங்க.
மூன்றாவதாக ஒரு உயிரை படைத்தவுடனே கண்ணே என்ற ஒரு உயிர் தென்பட்டது.
ஆமாங்க. தென்பட்டது.
கண்ணே என்ற வார்த்தை இவளுடைய செவிகளுக்கு கேட்டதோ இல்லையோ, அந்த உருவத்தை கட்டி அணைத்து புணர்ச்சி செய்ய வேண்டும் என்று ஓடுகின்றாள்.
கேட்ட உடனே
அப்படி ஓடுகின்ற வலையிலே அந்த உயிராகப்பட்டது இவளை கண்டு அஞ்சி ஓடுகின்றது. ஏன்?
ஏன்?
ஆதியிலே இவள் நெற்றிக்கண்ணோடு பிறந்தவள்.
ஆமாங்க.
அப்படி நெற்றிக்கண்ணோடு அந்த உருவத்தை நெருங்குகின்ற சமயத்தை இவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்த அக்னி ஜுவாலையாகப்பட்டது வெளிப்பட்டது.
ஆமாங்க.
அந்த அனல் பொறியின் அனல் தாங்க முடியாத இவள் மூன்றாவதாக படைத்த உயிர் ஓடுகின்றது. ஓடி சென்று நின்றது ஒரு உருவம்.
ஆமாங்க.
நின்று என்ன உரைத்தது?
என்ன உரைத்தது?
அடிய பெண்ணே, நீ நில், உன்னோடு நான் அருகாமையில் வர வேண்டும் என்றால் உனக்கு இறக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை பேர்த்தெடுத்து எனக்காக கொடுத்தால் உன் அருகாமையில் என்னால் வர முடியும் என்று உரைத்தவுடனே காமத்திற்காக தம்முடைய காம சுகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஆண்மகன் தேவை என்ற காரணத்திற்காக உடன் பிறந்த நெற்றிக்கண் என்று பாராமல் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணையை பேர்த்தெடுத்து கொடுத்தவள்.
ஏய். ஆமாங்க. ஆமாங்க. ஏய். ஆமாங்க.
இவ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஈசனுக்கு நெற்றிக்கண், அதுக்கப்புறம் தான் இவளுக்கு இந்த நெற்றிக்கண் கிடையாது.
நெற்றிக்கண். இவனுக்கு
அப்பேற்பட்ட காமத்திற்காக கண்ணை கொடுத்த காமையை இவளை என்னை கொல்ல வேண்டும் என்று வரலாமா?
வரக்கூடாதுங்க.
இவளை நான் கேட்டது தப்பா இருப்பா?
தப்பு கிடையாதுங்க.
ஐ, இப்படி இவளை விட்டு வைத்தால் நமக்கு கொடுத்த வரங்களை போலவே வேறு யாருக்காகவும் சென்று கொடுத்து விடுவாள்.
ஆமாங்க.
ஆகையால் இவளுக்கு கரத்தை விலங்கிட்டு எங்களுடைய பாதாள சிறையில் அடைக்க வேண்டும்.
ஏய். ஆமாங்க.
ஏனென்றால் இந்த உலகத்திலே வரம் பெற்ற வரப்பிரசாதியாக நாங்கள் மட்டுமே இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஆகையால் ரெண்டு கொண்டு வர விலங்க போடுறா கையில நன்றா உள்ள போட தம்பியா, பார்த்தாயா? நம்முடைய வரம் பெற்ற வல்லமையால் நமக்கு கொடுத்த வரம் போல் வேறு யாருக்குமே கொடுக்க முடியாது என்ற காரணத்தால் அந்த மலையாள பகுதியை பாதாள சிறையில் அடைத்து விட்டோம்.
சிறையிலே அடைத்து
ஆமா
அண்ணா, ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
ஆனால் என்ன?
ஒரு நேரத்தில் நீங்கள் இமாச்சலத்தில் தவத்தில் அமர்ந்தீர்கள் அல்லவா?
ஆ
அதோ இருக்கின்றன அந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன், அவனிடம் இருக்கக்கூடிய நாட்டியமார்கள் அனைவருமே ஓடி வந்தார்கள் தங்களின் தவத்தை கலைக்க.
இந்திரன். அப்படியா
அவர்களை அடியோதண்டமாக அடித்து துரத்தி அடித்து விட்டேன்.
தம்பி?
தற்போது நாம் இருவருமே வரம் பெற்ற வல்லமைசாலி.
சொல்லுங்க சொல்லுங்கள்.
நாம் வரம் பெற்ற வல்லமையை அனைத்து தேவர்களும் அறிந்து கொள்ள வேண்டுமானால் தற்போது தேவலோகம் சென்ற அந்த தேவ இந்திரனை சிரமணித்து வருகிறேன். புறப்பட்டு வாருங்கள் அண்ணா.
இந்திரனை சிறைபிடித்து அடுத்த கட்டங்களை பார்த்துக் கொண்டே வா.
அப்படியாகட்டும், புறப்பட்டு வாருங்கள். ஓ,
தவத்தை கலைக்க சென்ற நாட்டிய மாதர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. அவன் இருந்து பார்ப்போம்.
அட தேவலோகம் தன்னை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். அந்த தேவலோகம் தன்னை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். ஓடி ஒளிந்தாலும் தேடி பிடிப்பேனே, ஓடி ஒளிந்தாலும் தேடி பிடிப்பேனே, எங்கே ஒளிந்தாலும் தேடி அடிப்பேனே. ஓடி வந்து விட்டோம் தேவலோகம்.
தேவலோகம்.
தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் எங்க இருக்கிறான் பாடுறா.
ஏங்க அவன் குடுக்குறான், உள்ளே இருக்கிறான்,
குளிக்கிறானா குளிக்கிறானா? உள்ளே சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை சும்மா விடலாமா?
விடக்கூடாது.
அடே இந்திரா, அடே பொன்னுலக வேந்தா, அடே இந்திரா, இந்திரா.
அடே மணியா, முட்டாள், யாருடா நீ? மாரிகாலம் என்பதால் உள்ளே அரண்மனையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உள்ளே வந்து யார் நீ?
நான் யார் தெரியுமா? நான் யார் என்று தெரியாமலே இருக்கின்றாய்.
யார்?
உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்ணனுடைய தம்பி கார்கோடகன் கண்டான். ஒரு நேரத்தில் என்னுடைய அண்ணனும் நானும் இமாச்சலத்தில் தவத்தில் அமர்ந்த போது உன்னுடன் இருக்கக்கூடிய நாட்டியமார்களை அனுப்பி எங்களுடைய தவத்தை கலைக்க பார்த்தாய் அல்லவா? ஆகையால் நான் நாட்டியமார்களை அனுப்பியது தவறென்று என்னுடைய பாதம் பணிந்து ஓடிவிடி போனா போதும் உனக்கு உயிர் பிச்சை தரேன்.
டேய், நான் உன் பாதத்தில் விழுவதா? தேவருக்கெல்லாம் தலைவன் இந்த தேவேந்திரன். அப்படி இருக்கும்போது உன்னுடன் நான் பாதம் அணிகிறா? முடிந்தால் எடுவாள் தொடுப்போர் நீ நானா என்பதை சமநிலையை பார்த்துக் கொள்ளலாம்.
அடே டேய், கரத்திலே வஜ்ராயுதம் இருக்கக்கூடிய ஆணவமா?
உண்மைதான்.
சரி, நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் வாடா பார்க்கலாம்.
காட்டடா உன் கை திறமையை காலகாத்த வீரனே.
கட்டடா உன் கைத்திறமையை காலகால வீரனை,
காட்டடா உன் கை திறமையை காலகாத்த வீரனே. இந்த வீர உன்
இந்த வீர உந்தருக்கு எங்கிருந்து வந்தது?
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா.
வாடா வாடா சம செய்வோம் வாடா,
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா. ஏடா குடா நீ பேசாதடா.
எடகுடம் நீயும் பேசாதடா.
ஏடா குடா நீ பேசாதடா. வாடா வாடா சமர் செய்வோம் வாடா.
ஏய், அடே தேவ இந்திரா, அட இந்த வீரம் எந்தனுக்கு வரம் பெற்றவுடன் வந்தது?
அட சித்த வீரம் சித்தனுக்கு வரம் தந்ததால் வந்தது. அந்த தேதி நீ அறிய ஆவல் இங்கே உள்ளது. அட வாடா வாடா சம செய்வோம் வாடா. அட வாடா வாடா சம செய்வோம் வாடா. ஏடா கூட்டம் பண்ணி பேசாதடா. ஏடா கூட்டம் பண்ணி பேசாதடா. வாடா வாடா சம செய்வோம் வாடா. வாடா வாடா. தமிழ்நாட்டிய எங்கடா போச்சு உன்னுடைய காமதேனு? கற்பக விருட்சகம், தங்க நதி, பதும நதி, ஐராவரம், பூச்சக்கர குடை, வெள்ளை யானை, தசிச்சி முனிவர் முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ராதி எங்க போச்சு?
இவை அனைத்தும் சமநிலை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
இவை அனைத்தும் சமரிலே என்னிடத்திலே பறிகொடுத்து விட்டாய்.
உண்மைதான்,
இப்ப நீ பறிகொடுத்த பரதேசி என் முன்னாடி சும்மா நிக்கணும்.
உண்மைதான்.
அதெல்லாம் பேசுன உனக்கு எங்கெங்க என்னென்ன இடமாறுனே தெரியாது. மூஞ்ச பத்தியா?
ஆமா,
இங்க இருந்து உள்ள இருக்கிறவங்க.
தாளம் போட்டுருக்காங்களா?
ஆ
தாளம் கொடுத்துட்டு வந்தேன். சொல்லு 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 சொல்லுங்க.
மூஞ்ச பத்தியா இருக்கியா? உன்னை மாரி 1ஆம் நம்பர் பொம்பளை போறிக்காது.
போனா என்ன மாதிரியா இல்ல விளையாடுறான்
ஆ ஆமா. அவன் எதனா சொன்னான்னா இப்ப அவனுக்கு என்ன நடக்குன்னு அவனுக்கே தெரியும்.
கை திமில ஐயோ.
ஆமா. டேய் பையா, ரொம்ப மோசமான ஆளு.
ஓ போனா
1ஆம் நம்பர் திருட்டு பேமானி, 1ஆம் நம்பர் பொம்பளை போறிக்கியா.
ஆ ஏன் சொன்ன?
இவனை ஏனா பொம்பளை போறீங்கன்னா காரணம் இது கல்லுக்குது பாரு, கல்லு.
என்ன காரணம்? சொல்லு.
அந்த கல்லு மேல ஒரு சேலையை தூக்கி போட்டாலும் அது பொண்ணான்னு தடவி பாக்குற கம்மு நாட்டிவான்.
ஓ பொம்னேட்ட தடி பாரு கம்யூனிட்டிமா.
ஆமா.
ஆமா மேல சொல்லு. மாத்தா இருக்குது.
அவனை பார்த்தா டேய், தன்னுடைய குருமகானின் மனைவியை சேர நினைத்தி தன்னுடைய உடலெல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை பெற்றவன்.
ஆமா ஆமா. ஓ சரி நித்தி இவன் ஆ யாருமா?
ஆமாண்டா. இவன் யார் தெரியுமா? எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
ஏய், தேவடியாலா குடும்பம், தேவடியாலா கூட குடும்பம் பண்ற தேவடியா போய்.
ஓ மாட்டி தேடலா?
ஆமாண்டா.
என்ன சொல்ற?
ஓ உண்மையாதான்.
ஆ சரி மேல சொல்லு, மேல சொல்லு.
டேய், இவளை ஏன் நான் சொன்னேன் பொம்பளை பொறிக்கினா காரணம் இது.
ஏன் சொன்ன? ஏன் சொன்ன? என்ன காரணம்?
ஒரு நேரத்திலே பாற்கடலை பாண்டமாக்கி, மந்திரகிரி மலையை மத்தாக்கி, வாசுகி என்ற பாம்பினை கயிறாக்கி, தேவர்கள் ஒருபுறமும் அரக்கர்கள் ஒருபுறமும் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
மாண்டமாக்கி மத்தாக்கி கயிறாக்கி ஒரு புறமும் ஆமாங்க
அப்படி அமிர்தம் கடைகின்ற சமயத்திலே எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது.
சமயத்திலே வெளியே வந்தது.
எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது மட்டுமல்லாமல் 4 பெண்மணிகள் தோன்றினார்கள்.
ஆமாங்க தோன்றினார்கள்.
யார் யார் தெரியுமா?
யார் யார்?
முதலாவதாக தோன்றியவள் லட்சுமி, இரண்டாவதாக தோன்றியவள் இந்திராணி, மூன்றாவதாக தோன்றியவள் தாரை, நான்காவதாக தோன்றியவள் அகலிகை.
லட்சுமி, இந்திராணி, தாரை, அகலிகை.
டேய், இவர்கள் எல்லாரும் யாருக்கு திருமணம் செய்து வச்சாங்க தெரியுமா?
யார் யார்
முதல் முதலாக தோன்றிய லட்சுமியை அதை இருக்கின்றானே அந்த வைகுந்த வாசன் கண்ணன் கோவிந்த நாராயணன், அந்த நாராயணனுக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
லட்சுமியை நாராயணன். ஆமாங்க.
இரண்டாவதாக தோன்றியவள் இந்திராணி.
இந்திராணி.
இந்த இந்திரன் தலைமையில் அமிர்தத்தை கடைந்ததால் இந்திராணியை மணமுடித்து வைத்தார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க.
மூன்றாவதாக தோன்றியவள் தாரை.
தாரை.
தாரையை யாருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் தெரியுமா?
யாருக்கு?
அதோ இருக்கின்றதை கிஷ்கிந்தை நாட்டை ஆளக்கூடிய 72 வல்ல சேனைகளின் குரங்கின தலைவன் வாலி, வாலிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
வாலி. உண்மைதான்.
நான்காவதாக இருப்பவள் அகலிகை.
அகலிகை.
அகலிகையை யாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று தேவர்கள் அனைவருமே ஒன்று கூடி முடிவு செய்து கொண்டிருக்கும் போது என்ன சொல்றான், அந்த பொண்ணையும் எனக்கா குத்துருங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
போது என்ன சொல்றான்? இவரு போய் சிகரெட்டு கல்யாணம் கேக்குது. ஆடாங்க.
பத்தியாதுங்க இப்ப சொல்ல மாட்டான், சொன்னான்னா உதவும்.
சொல்ல மாட்டான். உதவியுமே. மேல சொல்லுங்க, மேல சொல்லுங்க.
ஏய், அப்படி அந்த பெண்ணை கேட்ட உடனே தேவர்கள் அனைவருமே என்ன உரைத்தார்கள்?
ஓ கேட்ட உடனே என்ன சொன்னாங்க?
ஒருவனுக்கு ஒருத்தி என்பதே உண்மை.
ஒருத்தி. ஆமா.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே உனக்கு இந்திராணியை திருமணம் செய்து வச்சாச்சு, அகலிகையை கேட்க கூடாது.
வச்சாச்சியா? ஆமா.
அகலிகையை யாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று தேவர்கள் அனைவருமே ஒன்றாக கூடி முடிவு செய்தார்கள் தெரியுமா?
யாருக்கு?
யார் ஒருவர் இருதலை பசுவினை நேரில் காண்கிறீர்களோ அவர்களுக்கே அகலிகை.
ஆமா. அகலிகை.
யாருன்னா ரெண்டு தலை பசு பார்க்க முடியுமா?
முடியாதுங்க. ஆமா.
ஏய், கௌதம ரிஷி யாரு?
யார் யார்?
தன்னுடைய குருமகான், தேவர்களின் குருமகானாக விளங்கக்கூடிய கௌதம ரிஷி தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்திலே ஓடி வந்தார்.
குருமகான். ஆமாங்க. ஏய், ஓடி வந்தார்.
ஓடி வருகின்ற சமயத்திலே இந்த செய்தியை அறிந்தார்.
சமயத்திலே அறிந்தார்.
இந்த செய்தியை அறிந்த உடனே அவர் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு பசி கன்றினை ஈன்று கொண்டிருந்தது.
உடனே போது ஈண்டு கொண்டிருந்தது.
ஒரு மாடு கண்ணு போட்டுருந்தது.
ஆமா.
பொதுவா பார்த்தனாலே எல்லா மாட்டுக்கும் முதல்ல காலு தான் வெளியில வரும்.
கால் தான் வெளியே வரும்.
அதிர்ஷ்டவசமா ஏதாவது ஒரு மாட்டுக்கு தான் தலை வெளியில வரும்.
ஆமா. ஆமாங்க.
அப்படி அந்த மாடு அந்த தலை வெளியில வரும்போது
ஆமா.
கர்ப்பிணி பெண்கள் தலை பிரசவம் யாரு ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ, சுமந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவங்க அந்த மாட்டை சுத்தி 3 முறை வலம் வந்தாக்கா அவங்களுக்கு சுக பிரசவம்ன்றது ஐதீகம்.
தலை இருக்கிறாங்களோ? ஆமாங்க. ஐதீகம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
இது நான் சொல்ல, எனக்கு முன்னாடி இருந்தவங்க எங்களுக்கு குரு சொல்லி கொடுத்தாரு.
ஆமாங்க.
அப்படி பசுவின் முகமோ முன்புறம், கன்றின் முகமோ பின்புறம்.
முன்புறம் பின்புறம்.
இத பார்த்தா எப்படி இருக்குதா?
ஆமாங்க.
இந்தாண்ட ஒரு தலை, இந்தாண்ட ஒரு தலை.
ஒரு தலை.
இதுவே இருதலை பசுவின் ரகசியம் என்று அறிந்தார்.
ஆமாங்க.
அப்படி அறிந்தவுடனே தேவர்கள் இடத்திலே கூறினார். கூறிய உடனே தேவர்கள் அனைவருமே ஓடி வந்து பார்த்தார்கள்.
ஆமாங்க.
அப்படி என்றால் தேவ அந்த கௌதம ரிஷிக்கு அகலிகை என்று திருமணத்தை செய்து வச்சாச்சு.
ஆமாங்க.
அப்படி திருமணத்தை செய்து வைத்த உடனே தன்னுடைய குடியலுக்குள் அனுப்பிவிட்டார்கள்.
அனுப்பிவிட்டார்கள்.
இப்ப யாரு அந்த அகலிகையா?
குருமகன் மனைவி.
தன்னுடைய குருமகனின் மனைவி, தாய்க்கு சமமானவள்.
ஆமாங்க.
இவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
தகராம்பு இவன் அந்த பொண்ணு மேல இருந்த ஆசை போல, அதனால இவன் இந்திரனாயிருந்த இவன் சேவலாக உருமாறினான்.
ஆமா. போல. இவன் ஒரு மாதிரி.
சேவலாக உருமாறி அந்த கௌதம ரிஷியின் குடியில் மீது அமர்ந்து கொக்கரித்தான்.
ஆமாங்க. அமர்ந்து கொக்கரித்தார்.
கொக்கரித்த உடனே அவரோ முனிவராயிற்று, ஜபதப நாமதீட்சைகளை செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக நதிக்கரைக்கு புறப்பட்டார்.
உடனே முனிவராயிட்டு. ஆமாங்க. புறப்பட்டார்.
அப்படி நதிக்கரைக்கு புறப்பட்ட உடனே இவன் என்ன செய்தான்?
உடனே என்ன பண்றான் இவன்?
சேவல் உருவத்தில் இருந்த இவன் கௌதம ரிஷி போலைய உருமாறினான். கௌதம ரிஷி போலைய உருமாறி அந்த குடியலுக்குள் சென்றான்.
ஆமாங்க. சென்றான்.
குடியலுக்குள் சென்று அந்த பெண்ணை புணர்ச்சி செய்ய வேண்டும் என்று சென்று விட்டான்.
ஆமாங்க.
கௌதம ரிஷி நதிக்கரைக்கு சென்றார். வரையா போனவர் சும்மா போல போன உடனே கங்கையை தொட்டு பார்த்தாரு.
ஆமா. செம்ம போல போட்டு பார்த்தாரு.
தொட்டு பார்த்தா கங்கையோ தூங்கினுகிறா.
உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
கங்கை உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால், அப்படி என்றால் இதுவோ நடுநீசி நேரமாயிற்று, சேவலாக வந்தது யார் என்று கண்டுபிடிக்கலாம் என்று தன்னுடைய குடியலுக்குள் ஓடி வந்தார்.
ஆமாங்க. ஆமா. ஏய் ஓடி வந்தார்.
அப்படி ஓடி வருகின்ற சமயத்திலே கௌதம ரிஷி வருவதை இவன் அறிந்தான்.
சமயத்திலே அறிந்தார்.
அறிந்த உடனே இவன் எந்த உருவத்துல இருக்கிறான்?
உடனே கௌதம ரிஷி போல்.
அந்த கௌதம ரிஷி உருவத்துல இருக்கிறான்.
ஆமாங்க.
அப்படி இவன் கௌதம ரிஷி உருவத்தை தவிர்த்து பூனையாக உருமாறி புழக்கடை வழியாக எகிரி குதித்து சென்றான்.
தவிர்த்து ஒரு மாறி ஓடினான்.
புழக்கடைனா என்னன்னு தெரியுமா?
தெரியாதே.
புழக்கடைனா சொல்றேன் கேளு.
தெரியாதே.
புழக்கடைனா வந்து சாக்கடை.
சாக்கடை
ஒரு பூனையா உருமாறி சாக்கடை வழியா போனா அந்த சாக்கடை.
சாக்கடை சாக்கடை.
சரியான சாக்கடை பையன்டா இவன். மூஞ்ச போயிரு அவனுக்கு எப்படி இருக்குதா?
இல்லக்கா இல்லக்கா கொஞ்சம் இருக்குது.
டேய், அப்படி அவன் வந்தது தேவ இந்திரன் என்று அறிந்தார்.
அறிந்தான்.
அப்படி அறிந்தவுடனே இவன் என்ன செய்தான் தெரியுமா?
உடனே என்ன பண்றான்?
அந்த கௌதம ரிஷி ஒரு சாபத்தினை கொடுக்கின்றார்.
கொடுக்கிறான்.
எப்பொழுது ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு நீ இப்பேற்பட்ட தவறினை செய்தாயோ உன்னுடைய உடலெல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
செய்தாயோ. ஆமாங்க.
யோனினா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
யோனினா என்னன்னு தெரியாது.
என்னது?
யோனினா ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மாணி யோனி.
அப்படி தன்னுடைய உடலெல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை பெற்ற உடனே அந்த கௌதம ரிஷியின் பாதத்திலே விழுந்தான்.
பெற்ற உடனே விழுந்தான்.
சுவாமி, நான் ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்துவிட்டேன், ஆகையால் நீதான் எங்களை மன்னித்து இதற்கு சாப விமோசனம் கூற வேண்டும் என்று உரைத்தான்.
ஆமாங்க.
அப்படி உரைத்தவரனே, சரி, உனக்காக அல்ல இந்த தேவர்களுக்காக சாப விமோசனம் கூறுகிறேன் என்று.
உடனே ஆமாங்க.
என்ன சாப விமோசனம் சொன்னான் தெரியுமா?
என்ன சாபம்?
உன்னுடைய மனைவியை தவிர்த்து நீ மாற்றான் மனைவி மீது நினைத்தால் உன்னுடைய கண்களுக்கு இது யோனியாகவும் பார்ப்பவர் கண்களுக்கு கண்களாகவே தென்படும் என்று சாப விமோசனம் மாத்தி கொடுத்தான்.
ஆசைப்பட்டாலும் யோனியாகவும் கொடுத்தாரு.
ஐயா, இவனுக்கு தேவேந்திரன் மட்டும் பேர் கிடையாது, இன்னொரு பேர் இருக்குது.
கிடையாது. என்ன பேரு?
ஐராவதம் பிடிக்கும் ஆயிரம் கண்ணுடையவனா.
ஆமாங்க.
அத்தனையும் கண்ணு கிடையாது, அத்தனையும் யோனி.
கிடையாது.
அப்படி இவன் பெற்ற சாபத்தின் பலனாக ஒவ்வொரு ஆம்பளை உடம்புலயும் 32 பாகமா யோனி இருக்குது.
பலனாக. அப்படியா?
ஆமாண்டா,
எப்படி?
கை நீட்டு, கையை மடக்கி, கை திருப்பு. இதை பார்த்தா எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
இதை பார்த்தால் ஒரு யோனியை போலவே தென்படும்.
ஆமாங்க,
அப்படி ஒவ்வொரு ஆண்மகன் உடம்பிலும் 32 பாகங்களாக யோனி பதிந்திருக்கின்றது.
பதிந்திருக்கிறது.
இவனுக்கு இந்த சாபம் கொடுத்தான்.
கொடுத்தா
இவன் மொண்டாட்டி இருந்த மாதிரி யாரு? கௌதம ரிஷியா.
கௌதம ரிஷி அது
அவ பொண்டாட்டிக்கா எப்பொழுது கண்டவன் யார் கொண்டவன் யார் என்று தெரியாமல் நீ கல் சிலை போல் கடந்தாயோ, தற்போது நீ கல்லாகவே போக வேண்டும் என்று அவளுக்கு ஒரு சாபம்.
இருந்தாயோ சாபம்
அவளுக்கு அந்த சாப விமோச்சனம் எப்ப நீங்கிச்சு தெரியுமா?
எப்படி இது
யார் ஒருவன் புண்ணியம் செய்தவன் உன்னுடைய கல்லின் மீது பாதம் படுகின்றதோ அப்பொழுதே உனக்கு சாப விமோச்சனம்.
படுகிறதோ? ஆமாங்க.
அதுதான் சொல்லுகிறாங்க. ஐயா, பாதம் பட்டவனே கல்லு கல்லு மண்ணு பொண்ணாச்சுன்றாளா, அது எதனால சொன்னது?
ஆமா. எதனால?
இதனால சொன்னதுதான்.
இதனாலதான்.
அப்பேற்பட்டவன் இவன் தேவர்களாம் தலைவனா. இந்த தேவ இந்திர பட்டத்தை அடைய வேண்டும் என்றால் 100 அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டும்.
ஆமாங்க, செய்ய வேண்டும்,
அப்படி 100 அஸ்வமேத யாகத்தை செய்தாதான் இந்த இந்திர பட்டத்தை அடையலாம்.
அடையலாம்.
முன்னாட்டி பையா, எங்க அண்ணா நான் சொல்ற பேச்சு கேட்டு ஓடிடுறான்னா என் முகத்திலே முழிக்கதா போனா.
ஓ
இதெல்லாம் நீ நம்புற, எனக்கு ரெண்டா இவன் இப்படிலாம் சொல்றதுனால தானே எனக்கு அவனும் வேணாம்டா. டேய்
என்னவா
ஒன்றும் இல்லை, பாதாள தெருல போடுறான்.
நீங்க வைக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
சரி, சிறைக்கு போறியா?
என்ன தூக்குல கூட போடணும். ஆனா இந்த மாதிரி பேசாதீங்கடா.
நான் சிறையில போடவா?
சிறையில போடுறாப்பா, வாடா பண்ணியே போடுறான்.
சிறையில போற போ. இருங்க இருங்க இருங்க, சிறையில போறேன் இருங்க.
இல்ல இந்த மாதிரி அவன் பேசுறியா, எனக்கு சிறையில் தூக்குலே போடலாம், சிறையில வேணாம்.
சரி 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 போடி.
ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி ஊருக்கு மாட்டான்.
இரு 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 இரு.
ஒரு பொண்டாட்டிக்கே வழியில அவன்.
சரி போ, சரி போடி போ.
ஏய், ஓடி வந்தோம், தேவ லோகத்தை கைப்பற்றினோம் அல்லவா?
ஆமாங்க, ஆமா.
ஐயா, இவன் கூட நடக்கிறான்.
ஓ வளரான்
ஆனா எங்களுடைய ஜென்ம பகைவன் ஒருவன் இருக்கின்றான்.
யாரவன்?
எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை கருவறுத்தவன் அந்த கோமலாண்டி முருகப்பெருமான்.
முருகன்.
ஆதி சிவன் நெற்றியிலே ஜோதியாக அவதரித்து எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை அத்தனை பேரையும் அழித்தவன்.
ஆமாங்க. ஏய்
ஆகையால் எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை எப்படி அவன் அழித்தானோ அதே போன்று அவனையும் அழிக்க வேண்டும்.
அழித்தாலும். ஆமாங்க.
தற்போது புறப்பட வேண்டும் மயிலம்பதி.
மயிலம்பதி.
மயிலம்பதி சென்று அங்கே முருகன் வள்ளி தெய்வானோடு காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பான்.
ஆமாங்க,
அவனை சென்று சிறைபிடித்து என்னுடைய அண்ணன் பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
ஆமாங்க.
புறப்பட்டு வாடா. ஓ
ஆகிய குலத்தில் பிள்ளை அவன் அடியார் குறையது இல்லை, அவனில் அவனின்றி இல்லை, அவனில் அவனின்றி இல்லை, அங்கே அடித்தொழுதான் நமக்கில்லை, அடித்தொழுதார் நமக்கில்லை. கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. ஆயர் குலத்தில் பிள்ளை அங்கு அடியார் குறையது இல்லை. ஆயர் குலத்தில் பிள்ளை அங்கு அடியார் குறையது இல்லை. அவனில் அவனில் இல்லை, அவனில் அவனில் இல்லை, அங்கு அடி தொழுதார் நமக்கில்லை. அங்கு அடி தொழுதார் நமக்கில்லை. கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. ஒருத்தி மகனாய் பிறந்தான் கண்ணன், ஒருத்தி மகனாய் வளர்ந்தான். ஒருத்தி மகனாய் பிறந்தான் கண்ணன், ஒருத்தி மகனாய் வளர்ந்தான். ஒருத்தி உயிரை குடித்தான், ஒருத்தி உயிரை குடித்தான். நம் உள்ளத்திலே குடியிருப்பான், நம் உள்ளத்திலே குடியிருப்பான். கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 கண்ணா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பகவானுக்கு, ஆறு முகனுக்கு, சரவணனுக்கு அரோகரா.
செந்தில் நகர்வாழ் கந்தவேலனா.
செந்தில் நகர்வாழ் கதவி நான் செல்வ சரவண பவங்க, செல்வ சரவண பவங்க,
செல்வ திருமண செல்வ திருமண
செல்வ சரவண பவங்க, செல்வ சரவண பவங்க, செந்தில் நகர்வாழ்
கந்தவேலனா.
மாவடி அமரலோகனே மாதவே சீலனி.
மாவடிதனிலே அமர்ந்தலோகனே மாதவர் போற்றும் அழகர் சீலனே.
மாவடி மாதவே தேவரை காக்கும்
தேவர்கள் போற்று தித்திக்கும் நாதரே.
தேவரை யாருக்கும் தித்திக்கும் நாதனை சரவண பவகுகை.
செந்தில் நகர்வாழ் கந்தவேலனா.